குடும்பத்தில் ஒவ்வொருத்தர் மேலேயும் ஒவ்வொருத்தருக்கும் அன்பும் அனுசரணையும் கவனிப்பும் வேண்டும், கவனிப்பும் இருக்கணும். ஆனால் இன்னைக்கு ப்ரெசன்ட் டேஸில் அந்த அனுசரணையும் கவனிப்பும் குறைஞ்சி போச்சு அப்படிங்கிறது மறுக்க முடியாத ஒரு உண்மை. என்ன அப்படின்னா, இந்த கவனிப்புனா என்ன? அட்டென்ஷன். அதாவது கணவனுக்கு மனைவி மேல் ஒரு அட்டென்ஷன் இருக்கணும், மனைவி குழந்தைகளையும் கவனித்துக் கொள்ள வேண்டும், அதோடு கணவன் மேலும் ஒரு கவனிப்பு ஒரு இருக்கணும். அதே போல் வந்து கணவன் மனைவி சேர்ந்து அந்த குழந்தைகளுடைய நடவடிக்கைகளை கவனிக்கணும். அதே போல் ஒரு வயதிற்கு மேல் குழந்தைகளும் என்ன பண்ணணும், பேரண்ட்ஸோட நடவடிக்கைகளில் வித்தியாசம் தெரிகிறதா என்பதை கவனிக்க வேண்டும். இது எப்போ நடக்கும் அப்படின்னா, ஒவ்வொருத்தரும் கரெக்டான நபர்களாக இருக்கும் பட்சத்தில் அது இயல்பாக நடைபெறும். முன்னாடி எல்லாம் இந்த தொலைபேசி, இந்த அலைபேசிங்கிறது கிடையாது. இப்போ வந்து அப்பா வேலைக்கு போயிட்டு வருவார், எப்படி இருந்தாலும் ஈவினிங் வந்து சீக்கிரமாக தான் வந்துடுவாங்க. 5-6 மணிக்கெல்லாம் வந்துடுவாங்க. வந்த உடனே அப்பா வராரு அப்பா வராருன்னு இந்த குழந்தைங்கள்லாம் கொஞ்சம் ஒரு அட்டென்ஷனில் நிற்கும். அப்பா வந்தோடனே அவர் வந்து ஒரு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து உட்காந்துருப்பார். காஃபி கொண்டாந்து கொடுப்பாங்க. அந்த காஃபி கொண்டாந்து கொடுக்கும்போதே வீட்டில் உள்ள தேவைகளை பற்றி சொல்லுவாங்க. கடைக்கு போயிட்டு வாங்க, அதை வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. அடுத்தது குழந்தைகளோட படிப்பு பற்றி, இன்றைக்கி என்ன ரேங்க் ஷீட் கொடுத்துட்டாங்களா, என்ன மார்க் வாங்கியிருக்க அப்படிம்பாங்க. அதுபோல் வந்து அம்மாவே வந்து மார்க் கம்மியாக இருந்தால் அவர் ரெக்கமெண்ட் பண்ணி கையெழுத்து வாங்கி கொடுப்பாங்க. இதெல்லாம் நடக்கும் குழந்தைகளுடைய அந்த செயல்பாடுகள் பற்றி. அதே மாதிரி சீக்கிரமாக ஒரு 7:30 மணி போலெல்லாம் ஒரு டிவியில் வந்து நியூஸ் பார்ப்பாங்க. அதில் இப்போல்லாம் ஒன்றுமே கிடையாது. டிவியில் ஒரு நியூஸு, வெள்ளிக்கிழமை வந்து ஒரு ஒளியும் ஒளியும், ஞாயிற்றுக்கிழமை ஒரு படம், இதுதான் வந்து அப்போ உள்ள ஒரு வாழ்க்கை முறை. அதை எல்லாம் குடும்பமாக சேர்ந்து சேர்ந்து தான் எல்லா விஷயத்தையும் செய்வாங்க. அப்போ வந்து ஒன்றா உட்காந்து சாப்பிட்றப்போ பசங்களை பற்றின கம்ப்ளைண்ட்டோ, பசங்களை பற்றின புகழ்ச்சியான விஷயங்களோ எல்லாமே, நாளைக்கு கல்யாணத்துக்கு போகணும், நாளைக்கு காதுகுத்துக்கு போகணும், இதுக்கு காசு வேணும், அதுக்கு இது எல்லாமே அங்கே வந்து நடக்கும். அதை நில தாத்தா பாட்டி இருப்பாங்க வீட்டில். அந்த தாத்தா பாட்டியினுடைய கவனிப்பும் எல்லாத்துக்கும் மேலே ஆண்டனா மாதிரி அவங்களுடைய பார்வை. மருமகன் என்ன செய்றா, மகன் ஒழுங்கா இருக்கானா, பேரப்புள்ள என்ன செய்யுது, பேத்தி ஒழுங்கா இருக்காளா, ஒழுங்கா படிக்கிறாளா, கோயிலுக்கு ஒழுங்கா போயிட்டு வராளா, யாரோட பேசிக்கிட்டு இருந்தா, எல்லாத்தையும் கவனிப்பாங்க. இப்போ அதே போல் இப்போ ஒரு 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 இடம் இருக்குது, ஒரு தெரு இருக்குது, ஒரு கிராமம் இருக்குது, ஒரு ஏரியா இருக்குது அப்படின்னா அந்த இடத்தில் உள்ளவர்கள் எல்லாரையும் எல்லாருக்கும் தெரியும். இன்னார் வீட்டு பொண்ணு, இன்னார் வீட்டு பேத்தி, இன்னாரோட தங்கச்சி பொண்ணு, இன்னாரோட அக்கா பொண்ணு இன்னாரோட பையன் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இவன் அங்கே நின்றுக்கிட்டு இருந்தான், இவன் வந்து தம் அடிச்சிட்டு இருந்தான், இவன் அந்த சந்தில் நின்று அப்படியே பேசிக்கிட்டு இருந்தான் அப்படிங்கிற மாதிரி அந்த கம்யூனிகேஷன் வந்து நல்லா இருந்துச்சு. அப்போ வந்து ஒருத்தரை பற்றி ஒருத்தர் சொன்னால் எடுத்துக்கிட்டு குறைகளை எடுத்துக்கிட்டு கவனிச்சாங்க. பட் இன்னைக்கு வந்து அந்த மாதிரியான விஷயங்கள் எதுவுமே கிடையாது. அப்படிங்கிறதுனால இன்னைக்கு வந்து நிறைய விஷயங்கள் தவறுகளாக போய்விடுகிறது. அதற்கு காரணம் இந்த அலைபேசி அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு என்ன, அப்பா உள்ள வந்தாருன்னா வந்தோன்னே படபடன்னு கை கால் கூட கழுவுறது இல்லை, வந்து உக்காந்துட்டு செல்லை நோண்டுவார். ஆல்ரெடி அங்கே அம்மா வந்து செல்லை வச்சுக்கிட்டே முக்கால்வாசி தனி கொடுத்தனம் தான் இருக்குது. செல்லை வச்சுக்கிட்டே அங்கே டிஃபன் தயார் பண்ணிக்கிட்டு இருக்கோம், காஃபி போட்டுக்கிட்டு இருக்கோம். பையன் வந்து அப்பா இங்கிட்டு வந்தாருன்னா இவன் இந்த பக்கத்து வண்டி எடுத்துகிட்டு எங்கேயாவது போய் ஃப்ரெண்ட்ஸோட முக்குட்டில் நின்றுக்கிட்டு செல்லுக்குள்ளே ஏதாவது தேடிட்டு இருப்பான். இந்த பொண்ணு என்ன பண்ணும், டியூஷன் போயிட்டு இதை போய்ட்டு வரும், வந்து ரூமுக்குள்ளே வந்து கதவை சாத்திக்கும். அது செல்லுலேயோ கம்ப்யூட்டர்லையோ என்ன பண்ணுதுன்னு யாருக்கும் தெரியாது. இப்படி ஒன்றா இருந்தாலும் அவங்கவுங்க தனித்தனி தீவுகளாகத்தான் ஒரு குடும்பத்துக்குள்ளார வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்படி இருக்கிற பட்சத்தில் வந்து தவறுகள் நடப்பதற்கு ஏதுவாக அந்த சூழல் அமைந்து போகிறது. சரி, இப்போ வந்து என்ன தவறு நடந்த போது அப்படின்னா, இப்போ சமீபத்தில் கூட நீங்கள் வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடின்னு நினைக்கிறேன், ஒரு தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் வந்து உங்களுக்கு வந்து அந்த அந்த ஒரு அந்த மாதிரியான விஷயங்கள் என்னென்ன நடக்குது, அதில் சம்மந்தப்பட்ட நபர்களையே பிடிச்சி கொண்டு வந்து பாதிக்கப்பட்ட ஒரு நபர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி அந்த சம்மந்தப்பட்ட நபரை பிடிச்சி கொண்டுட்டு வந்து அந்த தொலைக்காட்சி முன்னாடி உட்கார வச்சு நிறைய விஷயங்கள் ஒளிபரப்பப்பட்டது. இப்போ அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை தான் நம்ம இப்போ சொல்ல போகிறோம். என்ன, அந்த அலைபேசியால் எவ்வளவு துன்பங்கள் ஏற்படுகிறது அப்படிங்கிறதான். ஒரு நம்மக்கிட்ட இப்போ சமீபத்தில் வந்து ஒரு ஊரை வந்து இது பண்ணி தான் சொல்ல போகிறோம். ஒரு பெங்களூர்னு வச்சுக்கிட்டுங்களேன். அங்கேருந்து ஒரு நல்ல பெரிய சிட்டி தான். அந்த சிட்டியில் ஒரு நல்லா வந்து வெல் டு டூ பர்சன், இவர் வந்து ஒரு பிஸ்னஸ் மேன், நல்ல பிஸ்னஸ் மேன், நல்லா வந்து நல்ல சமுதாயத்தில் வந்து நல்ல உயரிய ஒரு இடத்துல இருக்காங்க. அவங்க மனைவியும் வந்து ஒரு உத்தியோகத்தில் இருக்காங்க. குழந்தைகள் நல்லா வளர்ந்த குழந்தைகள், அவங்க வந்து அவங்களும் காலேஜ் படிக்கிறாங்க. இந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் தாய் தகப்பன் இருக்காங்க. இவருக்கு நல்லா ஒரு அருமையான குடும்ப சூழல், ரொம்ப அருமையாக இருக்காரு. வாழ்க்கையில் வந்து ஜெயிச்சு வந்துட்டாருன்னு கூட அவரை நம்ம சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு பொசிஷனில் இருக்கிற கண்டிஷனில் இவருக்கு வந்து யாரோடையோ இவர் வந்து ஃபோனில் பேசிட்டு பழகிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு கண்டிஷன் இருக்குது. இதை வந்து இது யாருமே கவனிக்கல, யாருக்குமே தெரியாது. இவர் வந்து ஒரு ஒரு தகாத ஒரு சூழலில் சிக்கிக்கிறாரு. இவரை வந்து பல விதங்களில் அவங்க வந்து தொலைபேசி மூலமாக இது பண்ணி வச்சுக்கிட்டு இவரை வந்து த்ரெட்டன் பண்ணுறாங்க. நான் வந்து நீ எனக்கு வந்து நான் கேட்குற பணத்தை நீ கொடுக்கலன்னா நான் வந்து இதை இதில் போட்டுருவேன் அப்படின்னு சொல்லி இவங்க என்ன செய்கிறாங்க, அந்த இந்த இவர்கிட்ட பேசி கொண்டிருந்தவர்கள் இவரோட அந்த உரையாடல்களையும் இந்த நிகழ்வுகளையும் நிறைய விஷயங்களை வந்து அவரோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் அப்படியே அனுப்ப ஆரம்பிச்சிடுறாங்க.
நிறைய சிக்கல்களாகி அப்புறம் போலீஸ் கம்ப்ளைண்ட் ஆகி எல்லாம் பண்ணி ரொம்ப நிறைய அவமானங்கள், மன உளைச்சல்கள் இதெல்லாம். அதே போலதான் பெண்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா தேவையில்லாம வேற யாரு கூடயாவது பேசுறது, வெளியில யார்கிட்ட பேசுறோன்னே தெரியாம அந்த பொம்பளை பிள்ளைங்க பேசுறது, பேசிட்டு அவர்களுடைய அந்த கண்ட்ரோல்ல இந்த பொம்பளை பிள்ளைங்க போயிடுது. போயிட்டு அவங்க சொல்றதையெல்லாம் இதுங்க செய்துங்க. நீங்க நிறைய படங்கள்ல கூடயும் நீங்க பார்த்துருக்கலாம். தனிமையில போய் உடைகளை நீக்கிவிட்டு அந்த தொலைபேசி மூலமா பேசுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தகாத செயல்கள். இதெல்லாம் குழந்தைகளுக்கு அறிவில்லை. அந்த குழந்தைகளை வந்து சரியாக பெற்றோர்கள் கவனிக்கவில்லை, வளர்க்கவில்லை என்றுதான் நம்ம சொல்ல வேண்டும் இந்த இடத்துல. அந்த மாதிரியான விஷயங்கள் நடைபெறும் பொழுது இந்த பெண்ணினுடைய, இந்த பெண் குழந்தையினுடைய, பெண் குழந்தையோ ஆம்பளை பிள்ளையோ இவர்களுடைய வந்து அந்த போஸ்ட்ல வந்து அவங்க வந்து அந்த தொலைபேசியிலேருந்து அவங்க எடுத்து வச்சுக்கிட்டு அதை எல்லாருக்கும் பரப்பி விடும்போது இந்த குழந்தைகள் அதை வெளியே சொல்ல வெட்கப்பட்டு கொண்டு அவமானப்பட்டு கொண்டு தன்னுடைய உயிரையே மாய்த்து கொள்ளக்கூடிய நிகழ்வுகளை எல்லாம் நம்ம இன்னைக்கு சமுதாயத்துல நிறைய பார்க்குறோம். திடீர்னு ஒரு பிள்ளை ஒரு 10வது 12வது படிச்சுட்டு இருக்கிற புள்ள வந்து தற்கொலை பண்ணிட்டு செத்து போச்சு, அதுக்கு படிக்க முடியல, ஸ்ட்ரெஸ்ன்றாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. நான் சொல்லுவேன், அந்த வந்து எந்த ஒரு இடத்துல வந்து குழந்தைகள் பெற்றோர்களால் கண்காணிக்கப்படவில்லையோ அந்த குழந்தைகள் தவறு செய்கிறார்கள். அதை வந்து நம்ம வந்து கவனிச்சுக்கிட்டே தான் இருக்கணும். நம்மளுடைய சொத்து இல்லையா, குழந்தைங்கிறது நம்மளோட சொத்து. அந்த பிள்ளைங்களை நம்ம கவனிச்சு நல்வழிப்படுத்த வேண்டியது நம்மளுடைய கடமை. அதே போல கணவன் மனைவி மீது அக்கறையாக இருக்க வேண்டும், மனைவி கணவன் மீது அக்கறையாக இருக்க வேண்டும், குழந்தைகளை ரெண்டு பேரும் சேர்ந்து பராமரிக்கணும். இதெல்லாம் பண்ணினாதான் ஒரு குடும்ப சூழல் அமைதியாக நடைபெறும் அப்படிங்கிறேன். இதுல வந்து இந்த குற்றங்கள் இருக்கு இல்லையா, இந்த குற்றங்களுக்கு நம்ம குழந்தைகள் வந்து பலியாயிடுறாங்க. அதை வந்து நம்ம ஒரு மனைவியானவளை வந்து சரியா கணவன் வந்து அட்டென்ஷன்ல வச்சுக்கல, கரெக்டா அவளை வந்து அவளுக்கு கேர் எடுக்கல அப்படின்னா அவ என்ன செய்யறா, யாராவது ஒருத்தன் போன்ல வந்து நல்லபடியா பேசினா உடனே விழுந்துடுறான். அதே போல எப்படிதான் இந்த ஃபோன் நம்பர்ஸ் வந்து வெளியில போகுது அப்படின்னே கண்டுபிடிக்க முடியாது. உட்காந்துட்டு ரேண்டமா நம்பரை போட்டு அதுல வந்து எடுத்து பேசுவாங்க போல. பேசி கொஞ்சம் நல்லா பேசினாலோ இல்லை தத்தி மாதிரி பேசினாலோ அந்த திருப்பி திருப்பி அவங்களுக்கு கால் பண்ணி ஓ இது லூஸு அப்படின்னு குறிச்சு வச்சுக்கிட்டு திருப்பி திருப்பி பண்ணி அப்படியே கவர் பண்ணிக்க வேண்டியது. பட் வந்து அந்த சைடு வந்து உண்மையான அன்பு இல்லை, நம்ம வந்து ஒரு தவறான ஒரு விஷயத்துல அடிமையாகி கொண்டிருக்கிறோம் என்பதை தெரியாமல் பெண்களும் ஆண்களும் அந்த மாய வலைக்குள் சிக்கி கொண்டு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு காசு பணங்களை இழந்து கடைசியில் என்ன பண்ணுறாங்க? செத்தே போயிடுறாங்க, சூசைட் பண்ணிட்டு செத்து போயிடுறாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் இன்னைக்கு சமுதாயத்தில் மலிந்து போய் கிடக்கிறது. இதுலேருந்தெல்லாம் நம்ம என்ன பண்ணணும்? ரொம்ப ஜாக்கிரதையாக நம்ம வந்து நம்ம லைஃப்பை லீட் பண்ணிட்டு போகணும். அதனால குடும்ப உறவுகள் ஒருவருக்கு ஒருவர் ரொம்ப அனுசரணையாகவும் அன்பாகவும் கவனிப்போடும், அதாவது அட்டென்ஷன் கொடுங்க அப்படின்னு சொல்கிறேன். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்மளுடைய குடும்ப உறவுகள் பேணி பாதுகாக்கப்படும்.